ஒரு தலைவனின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா.
This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. The link is given in the description. Do check out for more information.
சீன பேரழகி கதையின் நிறைவு பகுதியை இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பகுதியை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகி வெள்ளை குதிரையை மிகவும் நேசித்தாள். இருந்தாலும் தன் மகனின் நல்வாழ்வுக்காக குதிரை சொன்னபடி செய்துவிட்டு அழுது கொண்டே அங்கேயே தன் மகனுடன் தூங்கிவிட்டாள். அவள் அடுத்த நாள் விழிக்கும்போது அவள் வெட்ட வெளி காட்டில் இல்லை. அவளும் அவள் மகனும் ஒரு பெரிய அழகான மாளிகையில் விலையுயர்ந்த படுக்கையில் இருந்தார்கள். அவள் எழுந்து மாளிகைக்கு வெளியில் வந்தாள். கொள்ளை அழகுடைய பூச்செடிகள் கண்ணை கவர்ந்தன. அங்கு இருந்த மரங்களில் அனைத்தும் சுவையான அளவற்ற கனிகள் தொங்கின. அருகில் ஒரு நீரூற்றில் தேனை விட சுவையான நீர் வந்தது. அவள் மாளிகைக்குள் வந்து சுற்றி பார்த்தாள். ஒவ்வொரு அறையும் அழகாக ஆடம்பரமாக இருந்தது. ஏராளமான விலை மதிக்க முடியாத ஆடைகள் இருந்தன. எண்ணற்ற நகைகளும் ஆபரணங்களும் விலை மதிக்க முடியாத அளவில் இருந்தன. அந்த வழியே அவள் கணவன் திரும்பி வந்து கொண்டிருந்தான். அங்கிருந்த அழகான மாளிகையை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இதற்கு முன் இந்த அழகான மாளிகையை அங்கு அவர் பார்த்ததில்லை. அங்கு யார் வசிக்கிறார்கள் என்று அறிந்து கொள்வதற்காக அந்த மாளிகைக்குள்ளே சென்றார். அவரால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அங்கு இருந்தது அவருடைய அன்பான மனைவியும் குழந்தையும் தான். அந்த கடிதத்தில் இருந்தது போல் இல்லாமல் அவர் குழந்தை மிகவும் அழகாக இருந்தது. பின் ஏன் தூதுவன் கொண்டு வந்த கடிதத்தில் அப்படி இருந்தது என்று நினைத்தபடியே தன் மனைவியை பார்த்து இரண்டு கைகளையும் நீட்டினார். அழகி குழந்தையுடன் ஓடி வந்து தன் கணவனின் தோளில் சாய்ந்து மகிழ்ச்சியுடன் அழுதாள். அழகி தன் கணவனுடன் சொர்க்கத்தில் உள்ளது போல் உணர்ந்தாள். இருவரும் தூதுவனுக்கு பேய் மனிதர்களால் தான் ஏதாவது நிகழ்ந்திருக்கும் என்று நம்பினார்கள். ஜமீன்தார் தன் அரண்மனைக்கு மகளையும் மனைவியையும் அழைத்து வந்து சந்தோஷமாக வாழ்ந்தார். மீண்டும் ஒரு நாள் பேய் மனிதர்கள் வியாபாரிகள் வேடமிட்டு அரண்மனைக்கு வந்தார்கள். தாங்கள் மிகவும் சுவையான அரிதான அயல்நாட்டு உணவை கொண்டு வந்திருப்பதாகவும் அதை நீங்களும் உங்கள் மனைவியும் உண்ண வேண்டும் என மிகவும் அன்புடன் கேட்டுக்கொண்டனர். அந்த உணவில் லோட்டஸ் பிளாசமையும் அவர் கணவனையும் கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் விஷம் கலந்து கொண்டு வந்திருந்தார்கள்.
லோட்டஸ் பிளாசம் அவர்கள் மூவரும் பேய் மனிதர்கள் என்பதை அவளுடைய முன்னாள் கணவர் காதில் இருக்கும் தழும்பை வைத்து கண்டுபிடித்து விட்டாள். உடனே அவர்களை சிறைப்பிடித்து புதைக்குழியில் தள்ளி பெரிய பெரிய கற்களால் ஆன பலகைகளை கொண்டு மூடிவிட்டார்கள். அந்த பேய் மனிதர்களால் அதிலிருந்து வெளியே வரவே முடியாது. அதன் பிறகு லோட்டஸ் பிளாசமின் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வரவில்லை. அவள் தன் கணவன் மற்றும் குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்தாள். அடுத்த வீடியோவில் இன்னொரு இனிமையான கதையை பார்ப்போம். மறக்காமல் கதை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Please like, share and subscribe to Kadhai Nila. Thank you.